பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் நூற்றி பதினெட்டாவது இலக்கிய சந்திப்புக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை என் தமிழ் சொந்தங்களுக்கும் அடியேனின் அன்பு வணக்கம். படித்ததில் பிடித்தது என்ற ஒரு பாகத்தில் நான் உங்களிடம் உரையாட வந்துள்ளேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் என்னவென்றால் காடு தொலைத்த பறவை. கவிஞர் செந்துரு அவர்கள் எழுதிய காடு தொலைத்த பறவை என்ற ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு சில கவிதைகளை உங்களிடம் சொல்ல வந்திருக்கிறேன். அதாவது முதல் கவிதை, என்னுடைய மனதை தொட்ட முதல் கவிதை என்னவென்றால் போதி மரம். போதி மரத் தேடல் தொலைந்து போனது ஞானம். போதி மரத் தேடல் தொலைந்து போனது ஞானம். இன்னொரு கவிதை, வியர்வையில் மணக்கிறது வாழ்க்கை. உண்மைதான், வியர்வை வியர்வையில் தான் மணக்கிறது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும். ஆனால் இன்றுமே ஆனால் இன்றுமே சாக்கடை தொழில் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களின் வாழ்க்கையும் மணக்கவில்லையே ஏன் என்ற ஒரு கேள்வியோடு இந்த கவிதையை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு கவிதை, திருமணத்திற்கு பிறகுதான் இந்த புத்தகத்தை நான் முழுமையாக படித்தேன். இந்த கவிதையை படித்தவுடன் பசித்ததா, இல்லை படிப்பதற்கு முன்னாலே பசித்ததா என்றுதான் எனக்கு தெரியவில்லை. என்னுடைய அம்மா உருட்டி கொடுத்த உருண்டை சோறுதான் இந்த கவிதையை நினைவு வந்தது. வார்த்தை என்னவோ மூன்று தான். இந்த கவிதையில் வார்த்தை என்னவோ மூணே மூன்று தான். என்னவென்றால் கடும் பசி, கடும் பசி, நெடுந்தொலைவில் அம்மா. திருமணத்திற்கு பின்பு படித்த ஒரு கவிதை, கடும் பசி நெடும் தொலைவில் அம்மா. என்னுடைய அம்மா உருட்டி கொடுத்த உருண்டை சோறு நினைவு வந்த ஒரு கவிதை. அருமையான ஒரு கவிதை, அருமையான ஒரு புத்தகம், கைக்குள் அடங்கக்கூடிய ஒரு புத்தகம் என் மனதிற்குள் நிறைந்து விட்டது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழச்சி ஜமுனா கனகராஜ். நன்றி, வணக்கம்.
தமிழச்சிபுரம்.